என்னவோ பண்ணுங்க, பாருங்க, இல்லைன்னா டிவி கூட போட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் உடனே பையனுக்கு ஃபோன் பண்ணோன்னா அவன் அப்புறம் அங்கே ஒரு கம்பெனியில் ஒருத்தன் இருக்காங்க. அங்கே அவன் ராஜா அவன் கம்பெனி இருந்தார். அவன் நேரம் வந்தான், அவன் நம்பர் வாங்கிட்டு நேராக வந்தான். வந்தோடனே சரி அங்கேயே போகலாம், அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் இருக்கிற தான் அதெல்லாம் எடுத்துட்டு அவன் ரங்கன் போய் அவன் அவங்க அண்ணன் ஆ ராஜா அவன் அண்ணன் விஜய்
இது ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. ஒரு இடம் வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் போகிற தென்னம்பிள்ளை வச்சுருக்குறாங்க.
ஏழு மணிக்கு வண்டி எடுத்தது ஒன்பதரைக்கு ஒன்பதே காலுக்குலாம் அவன்
இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷ பிள்ளைங்க இருக்குது, மூணு வருஷ கன்று இருக்குது.
போன ஆஸ்பத்திரி ஏறும் போது என்ன அப்படின்னாங்க, இந்த மாதிரி
அந்தாண்ட இருக்கிறதுல அஞ்சு வருஷ கன்று, இந்தாண்ட இருக்கிறது அந்தாண்ட இருக்கிறது மூணு வருஷ கன்று, இதுவும் அஞ்சு வருஷ கன்று.
உடனே தூக்கி வண்டியில் வச்சாங்க, மேலே
இது நாலு வருஷம் ஆயிடுச்சு, பாலை வர ஆரம்பிச்சிருச்சு. அதான் பாலை
போட்டாங்க, இதை பண்ணாங்க. காலையில்
இன்னும் ஒரு மூணு மாதத்துல காப்பு இது நல்லா பிடிச்சிடும். தண்ணி பாருங்கள், பைப்பு இப்படி தான் போட்டிருக்கிறோம்.
காலையில் ஏழு மணிக்கு
கீழே ஈரங்காய இருக்கிறது மட்டை போட்டிருக்கிறோம்.
திருப்பி என்ன அதுக்கு கொண்டாந்து வெளியே போட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஐசோ ஐசோலேஷன் போட்டாங்க போட்டாங்க.
இதுமாரி நீங்களும் வீட்டுக்கு வீட்டை சுற்றி
சாயங்காலம் ஏழு
இன்றைக்கி தேங்காய் ரேட்டு இன்றைக்கி வரலாறு இல்லாத அளவுக்கு ஏறிக்கிட்டு இருக்குது.
வண்டி எதுவுமே இல்லை, அப்படியே பார்த்த உடனே எப்படா கிடக்கும்
இன்றைக்கி தென்னை மரம் பெத்த பிள்ளை சோறு போடுது இல்லையோ, தென்னை பிள்ளை இன்றைக்கி நமக்கு சோறு போடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது.
இல்லை அது அந்த அந்த போய் விழுந்து
அதனால் நாங்கள் தென்னை மரத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டுறோம். அதில் தோட்டத்தில் இருக்குது ஒரு நூற்றம்பது மரம். எங்களுக்கும் தண்ணி பற்றாக்குறை தான். போர் வண்டி வச்சுருக்கிறோம், இருந்தாலும் பற்றாக்குறை தான் எங்களுக்கு தண்ணி. இருந்தாலும் பைப்பில் இப்படி தான் விட்டு அழைச்சிக்கிறோம். பா பாஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறோம்.
நல்லா இருக்குன்னு
அதனால் அப்படியே கன்று அப்படியே ஓரளவுக்கு வளர்ந்து காப்புக்கு அப்படியே வந்துருச்சு மரம். அப்படியே காப்புக்கு வந்துருச்சு மரம். இதுக்கு மேலே பயப்பட தேவையில்ல. தண்ணி இப்போ பற்றாது அப்படிங்கிற மாதிரி பயப்பட தேவையில்ல. ஒரு பை பைப் போட்டிருக்கிறோம். மரத்துக்கு மரம் பைப் போட்டிருக்கிறோம். அதனால் தண்ணிக்கு நம்ம பயப்பட தேவையில்ல.
அடிக்க குடல் எது இறக்கம் ஏதாவது
பா பாதி நாளைக்கு ஸ்டோர் பண்ணி விட்டால் கூட மரத்தை காப்பாற்றிடலாம்.
எந்த டாக்டரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து
மரம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா தண்ணி உங்களுக்கு அதிகம் தேவைப்படாது. கண்ணில் தான் கொஞ்சம் தண்ணி அதிகம் தேவைப்படும். அதை நீங்கள் வீடு வீட்டை கழுவுற தண்ணி, பாத்ரூம் தண்ணி விட்டிங்கனாவே மரம் வளர்ந்துடும். கீரங்காயாக இருக்கிறதுக்கு அதே ஒரு மட்டையே எடுத்து அதில் போட்டிருக்கிறோம். சார் கைஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.